ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, அறநூறு கோடின்னு படம் வர்றதுக்கு முன்னாடியே பிம்பிலிக்கு பிளாப்பின்னு சுட்டுட்டு இருந்தானுங்க வடை. கடைசியில் அந்த படத்துடைய பட்ஜெட் நானூறு கோடியே வந்துட்டு இந்த படம் என்ன கலெக்ட் பண்ணல அப்படின்னு கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இரநூறு கோடியை தான் தாண்டி இருக்கான். படம் மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ நாளைக்கு ரிலீஸ் ஆகிற சில படங்களால் இன்னமும் பல தேட்டர்களை ஓடிட்டு இருக்கிற இந்த கோட் படத்தை நாளைக்கு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க பயங்கர சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வெறியாக இருக்கிறாங்க நம்ம வெங்கட் பிரபு விஜய் மேலேயும். ஸோ நாளைக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது தேட்டருங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹிப்ஹாப் ஆதி இவர் வந்துட்டு ஒரு இசையமைப்பாளர். இவர் சில பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடிக்கிறாரு. பட் ஓடுதா ஓடலையாங்கிறது தான் தெரியல. ஆனால் நல்ல இசையமைப்பாளர். நம்ம சுந்தர்சியோடைய அரண்மனை சீரீஸ்லாம் சூப்பராக பண்ணியிருப்பார். இவர் நடித்து வெளியே வர்ற படம் கடைசி போர், கடைசி உலகப் போர். இந்த படம் நாளைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம அண்ணன் எம் சசிகுமார் இவர் வந்துட்டு நடித்து நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட டைரக்டர் வந்துட்டு நம்ம ஜோதிகாவுடைய ப்ரொடக்ஷனில் சசிகுமார் வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அந்த படமும் வந்து ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ லப்பர் பந்து இந்த படத்தில் நிறைய விஜயகாந்தோடைய ரெஃபரன்ஸில் பண்ணியிருக்கிறாங்க தான் சொல்லி சொல்கிறாங்க. இந்த படத்தில் ட்ரெய்லர் பார்த்தேன் நான். பட் அதில் வர்ற விஜயகாந்த் ஃபோட்டோஸ்களை வந்து தவிர்த்து இருந்திருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம நெட்டில் பார்த்து பார்த்து பழகி போன ஒரு ஃபோட்டோஸாக இருக்கும். அஃபிஷியலாக சில பல ஃபோட்டோஸ் வந்துட்டு அவங்க ஃபேமிலியிட்ட கேட்டு வாங்கியிருந்துருக்கலாம். இந்த படமும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. யோகி பாபு நிறைய கான்ட்ரவர்சியாக அவருடைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. படத்தில் சரியாக நடிக்க வர்றதில்ல, படத்தில் வ கால் ஷீட் கொடுத்தாருன்னா கவனிக்கிறது கிடையாது, எட்டு மாதம் பத்து மாதம்லாம் இழுத்தடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. ஸோ அவருடைய நடிப்பில் சீனு ராமசாமியோட டைரக்ஷனில் கோழி பண்ணை செல்லதுரை இந்த படத்தை பற்றி நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து பெருமையாக பேசியிருக்கிறாங்க. நாளைக்கு இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. சதீஷ் இவர் ஏற்கனவே நடித்து ஒரு சில படங்கள்லாம் பெருசாக போகலை. பட் நல்ல கவுண்டர் கொடுக்கக்கூடிய, டைமிங்கில் டைலாக் பேசக்கூடிய ஒரு நல்ல நடிகர். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகர். இவருடைய நடிப்பில் சட்டம் என் கையில் அப்படிங்கிற படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது தேட்டரிகளாக. தோனிமா பக்ரீத் அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்த டைரக்டர். நிச்சயமாக அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்க முடியா இருக்கும். என்ன தான் கடைசி வரைக்கும் நடக்க போகுதுங்கிற ஒரு பரபரப்பு அந்த படத்தில் கொடுத்துருப்பார் ஒரு ஒட்டகத்தை வச்சு. இந்த படம் எப்படி பண்ணியிருக்கிறாருன்னு தெரியல. தோனிமா நாளைக்கு தேட்டரிகளாக ரிலீஸ் ஆகுது. ஸோ சத்யராஜ் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு நடிகர் சத்யராஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூலி படத்தில் நீ ஏன் இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரியான ரஜினி ரசிகர்கள் வந்துட்டு அவரை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு கலாய்க்கிறாங்க. அவர் வில்லனாக நடிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை, ரஜினிக்கு வில்லனாக நடிக்க மாட்டேன்னு தான் சொன்னார். ஸோ நாளைக்கு தோழர் சேகுவாரா இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது.